சுமைதாங்கி கல் பற்றி தெரியுமா? நமது கலாச்சாரத்தின் அடையாளம் எத்தனையோ காணாமல் போய்விட்டது. நம் முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் எவ்வளவு கவனமாக இருந்திருக்கிறார்கள், எவ்வளவு அறிவியல் பூர்வமாக ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு இருக்கின்றார்கள் என்பதை நாம் தெரிந்து கொண்டால் நமது பாரம்பரியம் காக்கப்படும். ஆச்சரியப்படும் பல உண்மைகள் வெளிவரும். வாருங்கள், தெரிந்து கொள்ளலாம். முன்பெல்லாம் ஒவ்வொரு கிராமத்திலும் சுமைதாங்கி கற்கள் ஊருக்கு வெளியே நாம் செல்லும் பாதையில் ஆங்காங்கே காணப்படும். ஆனால் அது ஏதோ ஒரு கல் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் தலைமுறை நம் தலைமுறை. ஆனால் இன்றைய தலைமுறைகளுக்கு அப்படி ஒரு விஷயமே இருப்பது தெரியாது. ஏனென்றால் பெரும்பாலான இடங்களில் சுமைதாங்கி கற்களே கிடையாது. கிராமப்புறங்களில் அதுவும் சாலையோரமாக அமைந்திருக்கும் இந்த சுமைதாங்கி கல்மேடை இன்றைய இளைய தலைமுறையினர் சுமைதாங்கி கல், சுமைதாங்கி கல் மேடை அப்படின்னா என்ன என்று கேட்கும் அளவிற்கு தான் தற்போது அந்த நிலை இருக்கிறது. கருவுற்ற பின்னர் வயிற்றில் குழந்தையுடன் இறந்து போன ஒரு பெண்ணின் துயரம் சுமைதாங்கி கல்மேடை மீது துன்பச் சுமையாக அந்த குடும்பத்தினரால் இறக்கி வைக்கப்பட்டிருக்கும். கிராமங்களில் இந்த வழக்கம் இருந்து வந்துள்ளது. ஒரு வீட்டில் பெண் கருவுற்று குழந்தை பிறப்பதற்கு முன்பாக வயிற்றில் குழந்தையோடு அந்த பெண் இறந்துவிட்டால் அதன் நினைவாக அந்த ஊருக்கு வெளியே சாலையோரமாக சுமைதாங்கி கல்மேடை அமைப்பது அந்த கிராமத்தின் வழக்கமாக இருந்து வந்தது. அந்த சுமைதாங்கி கல்மேடை அந்த பெண்ணின் நினைவாக மட்டுமல்ல, தற்போது இருப்பது போல bus, load auto, two wheeler போன்ற வாகனங்கள் அதிகளவு அந்த காலத்தில் இல்லை. கிராமத்து மக்கள் தங்களுடைய விளைபொருட்களை தலை சுமையாகத்தான் அங்கிருந்து நகரப்பகுதிகளுக்கு கொண்டு சென்று விற்று வந்தார்கள். அவ்வாறு சுமைகளை தலையில் தூக்கிச் செல்பவர்கள் சாலையோரமாக தென்படுகின்ற சுமைதாங்கி கல்மடையில் தலைச்சுமையை இறக்கி வைத்து கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்து பின்னர் தங்களது சுமைகளை மீண்டும் தூக்கிச் செல்வார்கள். தரையிலிருந்து 4 அடி உயரத்திற்கு 2 கல் தூண்கள், 1.5 அடி அகலம் கொண்ட 6 அடி நீள கல் பலகை, அந்த இரு தூண்கள் மீதான கிடத்தி வைக்கப்பட்டிருக்கும் அந்த பலகை. ஒரு சுமைதாங்கி கல்மேடையின் அமைப்பு இதுதான். காலப்போக்கில் இன்றைய நடைமுறையில் இதுபோல சுமைதாங்கி கல்மேடை அமைக்கும் பழக்கம் இல்லாமலே போய்விட்டது. உங்கள் ஊரில் கூட இப்படிப்பட்ட சுமைதாங்கி கற்கள் சாலையோரமாக இருந்தால் அதை பராமரித்து நம் பாரம்பரியம் காக்க முன் வாருங்கள். இதன் பெருமைகளை நம் தலைமுறையினருக்கு எடுத்துக் கூறுங்கள். அடுத்த தலைமுறைக்கு கடத்துங்கள். நம் கலாச்சாரத்தின் அடையாளங்களை நாம் காப்பாற்ற முன்வர வேண்டியது நம் கடமை. மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.